ஸ்ரீ சத்தியநாராயண பூஜை. இந்த பூஜையோட மகிமை, இந்த கலியுகத்தில் மக்கள் நிறைய அல்லல் படுறாங்க. இந்த அல்லல்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக நாரத முனி கேட்டு ஸ்ரீமன் நாராயணனே சொன்ன கதை தான் இந்த சத்தியநாராயண கதை.
இந்த பூஜையை பற்றி பார்க்கலாம். இப்போ காலையில் நம்ம காவி பொடியை பயன்படுத்தி கோலங்கள் போடணும். அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பூஜை ஆரம்பிக்கிறப்பே மங்களகரமாக இருக்கும். வீடே விழா கோலம் மாதிரி காட்சி அளிக்கும். அடுத்தது மாவிலை தோரணம் கட்டணும் நம்மளுடைய வாசப்படியில். அடுத்தது நம்ம பூஜை செய்கிற இடத்துல காவி பொடியை பயன்படுத்தி கோலம் போடணும். இது 5 கட்டங்கள் போட்டு ஐம்பூதங்களையும் அடக்கின மாதிரியான கோலம். இதுக்கு மேலே நம்ம பலகையை வைக்கணும். பலகை மேலே தான் பெருமாள் சத்யநாராயணரை நம்ம வச்சு பூஜை பண்ணணும். இடவசதி உள்ளவங்க மண்டபமே கட்டலாம். நம்ம இங்கே பலகை மேலே வச்சு அதுக்கப்புறம் செய்கிறோம். இப்போ ஒரு டவல் எடுத்துகிட்டு அதில் 4 பக்கமும் மஞ்சள் தடவி அப்புறம் சந்தனம் குங்குமம் 5 இடங்களில் வச்சு இது மாதிரி விரித்து விட்டுடுங்க. இதற்கு மேலே 2 வாழை இலையை பெருமாள் பார்ப்பது போல் ஒன்று மேலே ஒன்றாக 2 வாழை இலையை விரித்து விட்டுடுங்க. இதற்கு மேலே நம்ம ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துக்கணும். இந்த கலசம் அரிசி மேலே தான். நெல் இருந்தால் நெல் எடுத்துக்கலாம், இல்லாட்டி பச்சரிசி எடுத்துக்கலாம். அந்த பச்சரிசியை ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை நம்ம பொங்கல் செஞ்சுக்கணும். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி இதில் விரித்து விடலாம். பச்சரிசியை கொட்டி அது மேலே நம்ம ஒரு ஸ்டார் கோலம் போடணும். இதை பாருங்கள், இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான பூஜை இது. இதுக்கு நம்ம காலையிலேருந்தே ஒரு நாள் முழுக்க நம்ம இந்த பூஜை செஞ்சிட்ருப்போம். இரவு நம்ம எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு அப்படி ஒரு திருப்தியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ ஸ்டார் போட்டாச்சு. பெருமாள் படத்துக்கு இப்போ சந்தனம் குங்குமம் அலங்காரம் பண்ணிடலாம்.
5 இடங்கள்ல 7 இடங்கள்லன்னு ஒத்தப்படையில் சந்தனம் குங்குமம் வைங்க. இதுக்கப்புறம் நம்ம கலசம் ரெடி பண்ணிக்கலாம். செம்பு, பித்தளை, கல்வெள்ளி, வெள்ளி அது மாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரியான குடமோ இல்லை சொம்போ எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள், ஓமம், சந்தனம், ஏலக்காய், கிராம்பு, குங்குமம், விபூதி இது எல்லாமே நம்ம இந்த குடத்துல அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். வாசனை திரவியங்கள் இதுவும் ஒத்தப்படையிலேயே எடுத்துக்கோங்க. இன்னும் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7 பொருள் மட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம மாவிலை எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு அதில் கரைச்சிட்டு மாவிலையே இது மேலே வச்சிடுங்க. அதுக்கு மேலே நம்ம தேங்காய் இருந்துட்டு மஞ்சள் பூசிய தேங்காயை வைக்கணும். மஞ்சள் பூசிய தேங்காய் வச்சாவே அது கடவுளுக்கு சமமாக பாவிக்கிறோம். இந்த poojai முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேங்காயை எடுத்து நம்ம மறுநாள் இருந்துட்டு வெறும் சர்க்கரை போட்டு தான் சாப்பிட்ணும். அதை நம்ம சூடு பண்ணக்கூடாது. அந்த தேங்காயை வச்சாச்சு. இப்போ கலசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அந்த அரிசி மேலே வச்சிடலாம். இப்போ இதை அரிசி மேலே வச்சாச்சு. கலசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம விநாயகர் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பலகை வச்சுக்கலாம். இதில் நம்ம மஞ்சள் பிள்ளையாரை வைப்போம். அடுத்தது நவக்கிரக சிலை நமக்கு வேணும். அது இல்லாததுனால நான் இங்கே பாக்கு எடுத்திருக்கேன். 9 பாக்கு வைக்கிறேன். அப்போ நவக்கிரகம் 9, அதை கணக்கு பண்ணி நான் 9 பாக்கு வைக்கிறேன். இதுக்கும் நம்ம poojai பண்ணோம். அதுக்கப்புறம் முப்பெரும் தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதுக்கு 3 பாக்கு நான் இங்கே எடுத்துக்கிறேன். இதுக்கும் நம்ம poojai பண்ணணும். இப்போ நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது அலங்காரம் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு.
இப்போ சத்தியநாராயண பூஜைக்கு நம்ம சத்தியநாராயணரை அலங்காரம் பண்ணியாச்சு. சத்தியநாராயணருங்கிறது பெருமாளோட அவதாரம். அதுக்காக நீங்க பெருமாள் சாமியெல்லாம் வச்சு poojai பண்ணக்கூடாது. இந்த சத்தியநாராயண போட்டோ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த பூஜைக்கு வாங்கி வச்சு நம்ம poojai பண்ணணும். ரெண்டு பக்கமும் வாழை மரம் வச்சிருக்கேன். நமக்கு ரியல் வாழை மரம் மாசம் மாசம் கிடைக்காது, அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கேன். விளக்கு மேடையில தான் சத்தியநாராயணரை உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் கீழே கலசம் ரெடி பண்ணிட்டோம். இந்த பக்கம் விநாயகர், அந்த பக்கம் நவகிரக poojai பண்ணணும். நம்ம கிட்ட நவகிரக சிலை இல்லாதனால பாக்கு இருக்கு இல்லையா, பாக்கோ 9ஆ வச்சிருக்கோம். இது நவகிரகம். இந்த இடத்துல 3 பாக்கு வச்சிருக்கோம் பாருங்க. இது முப்பெரும் தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாக்குக்கு நம்ம poojai பண்ணணும். பூஜைக்கான சாமான்கள்: பூவு, தேங்காய், வாழைப்பழம், பழம், ஆரத்தி தட்டு, பஞ்சபாத்திரம், துளசி தண்ணி. இப்ப நம்ம பிரசாதம், இந்த பிரசாத ஐட்டங்கள்லாம் நம்ம செஞ்சிருக்கோம் இன்னைக்கு. இதுல இதுதான் சத்தியநாராயணர் பூஜைக்கான பிரசாதம். இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். இது வெள்ளை கேசரி, இது கோதுமை பலகாரம். இது ரெண்டும் தான் நம்ம செய்யணும். இது நான் ஐக்கான்ல போட்டிருக்கேன், எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் காசு 9, 7, 11, 15ன்னு ஒத்தப்படையில காசு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம வரவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்காக. நம்ம ஒரு நாள் ஃபுல்லா உபவாசம் இருந்து இந்த poojai செய்யறதுனால எல்லாமே நான் சாமிக்கு படைக்கிறேன். ஆனா நீங்க படைக்கணும்னா இந்த 2 பிரசாதம், இது ரெண்டை மட்டும் வச்சு படைச்சா போதும்.
இப்போ சத்தியநாராயணர் ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாரு. அடுத்தது கதை புக்கு. நம்ம கதை புக்கு கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சத்தியநாராயணர் கதை புக்கு, அதை வாங்கி அதன்படி படிங்க. ஓம் நாராயணாய நம, ஓம் சௌகரியே நம, ஓம் சக்கரபாணியே நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் வாசுதேவாயன நம, ஓம் ஜகத்யோநயனே நம, ஓம் வாமனாயன நம, ஓம் ஞானபஞ்சராயன நம, ஓம் வல்லபாய நம, ஓம் ஜகத்நாதாயன நம, ஓம் சதுர்மூர்த்தாய நம, ஓம் வியாமகேசவாயன நம, ஓம் ரிஷிகேசவாய நம, ஓம் சக்கராயன நம, ஓம் கருடவஷாயன நம, ஓம் நரசிம்மகாய நம, ஓம் மகாதேவாயன நம, ஓம் புவனேஸ்வராய நம, ஓம் தேவகி புத்திராய நம, ஓம் பார்த்தசாரதாய நம, ஓம் அச்சுதாயன நம, ஓம் சக்கரபாணியே நம, ஓம் பரஞ்சோதிசேஷன நம, ஓம் ஆத்மஜோதிசேஷன நம, ஓம் அசங்கசவாயன நம, ஓம் வச்சாம்ஹாயன நம, ஓம் அகில நாராயண நம.
தாபி முக்தியே நம, ஓம் பிரியாயே நம, ஓம் சந்திரவதனாயே நம, ஓம் சந்திராயே நம, ஓம் சந்திரஹஸ்தர்ணாயே நம, ஓம் சதுர்புஜாயே நம, ஓம் சந்திரரூபாயே நம, ஓம் இந்திராயே நம, ஓம் இந்துசிதாளாயன நம, ஓம் அகலாத ஜனன்யே நம, ஓம் புஷ்டியே நம, ஓம் சிவாயே நம, ஓம் சிவகர்ணாயே நம, ஓம் சத்யே நம, ஓம் விமலாயே நம. ஓம் விஜவர்ண ஜனன்யே நம. ஓம் துஷ்டயே நம. ஓம் தாரிண்ய நாசின்யே நம. ஓம் பிரதிபுஷ்மகாணியே நம. ஓம் சாந்தாயே நம. ஓம் சுக்லமால்யான பராயே நம. ஓம்
వెంకటేశ తిరుపతి కొండలు భక్తులు నిన్ను చూడ పరికిలించి కాచిరి స్వామి నువ్వు దయవు చేసి దర్శనం ఎవ్వరా. భక్తులు నిన్ను చూడ పరికిలించి కాచిరి స్వామి నువ్వు దయవు చేసి దర్శనం ఎవ్వరా.
சுவாமி, உங்களால் நடத்தப்படுகிற விரதம் என்ன? அதை அனுசரித்து செய்கிறவர்களுக்குண்டாகும் பலன் என்ன? எனக்கு கிருபை கூர்ந்து சொல்ல வேண்டும் என்று கேட்க, அப்போது கட்டை விற்கிறவனுக்கு அப்பிராமணன் சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, இந்த விரதத்திற்கு சத்தியநாராயண விரதம் என்று பெரியோர் பேர் சொல்லுகிறார்கள். இதை அனுசரித்து செய்கிறவர்களுக்கு அவரவர் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என்பதற்கு சந்தேகமில்லை என்று ஒரு திருஷ்டாந்தம் உண்டு. முன்னே நான் தரித்திரத்தை அனுபவித்து பரிதபித்துக் கொண்டிருந்தேன். நான் உபாதானத்திற்கு போகும் காலத்தில் தற்செயலாய் ஒரு விருத்தாபியமான பிராமணன் என்னை கண்டு என் துர்தசை அறிந்து அதை போக்கும்படியான விரதோபதேசம் எனக்கு உபதேசித்தார். அந்த உபதேசத்தை நான் அனுஷ்டித்து மிக்க பலனடைந்தேன் என அதை கேட்ட கட்டைக்காரன் மிக சந்தோஷித்து யான் சொன்னபடி தானும் செய்ய நிச்சயித்து போஜனம் செய்து தாகம் தீர்த்து கொண்டு தன் ஊருக்கு சென்று தனக்கு ஜீவனாதாரமான கட்டை வியாபாரத்தால் அதிக திரவியம் சம்பாதித்து இந்த சத்தியநாராயண விரதத்தை குடும்ப சகிதமாய் பந்துக்களுடன் ஆரம்பித்து செய்ய அம்மகத்துவத்தால் அஷ்டைஸ்வரியம் அனுபவித்துக் கொண்டு சுகமாய் வாழ்ந்து அந்தியத்தில் விஷ்ணு லோகமடைந்தார். மூன்றாம் அத்தியாயம். சத்தியவானும் சாதுக்களை எப்போதும் பூஜிக்கிறவனுமான உலக முகன் என்கிற பேருள்ள ராஜசிரேஷ்டர் இருந்தார். தினமும் கோவிலுக்கு சென்று பிராமணாளுக்கு நாராயண விரதம் ஆரம்பித்து செய்து கொண்டு வந்தார். இப்படி விரதம் ஆரம்பித்து செய்து கொண்டு வருகிற சமயத்தில் அவ்விடத்திற்கு சாது என்று ஒரு வைஷ்யன் வியாபாரத்தின் பொருட்டு மிகுந்த பணத்தோடு வந்து அந்நதிக்கரையில் கப்பலை நிறுத்தி ராஜனிடம் வந்து மிக வணக்கத்துடன் ஒரு கேள்வி கேட்டான். ஓ ராஜனே, உலகத்தில் வெகு சாதாரணமாய் ஆசரிக்கப்படும் விரதங்களின் மகத்துவத்தை நீ பெரியோர்களால் அறிந்தவர். ஆகையால் அவ்விரதங்களின் ಗಣಮಹಿಮಾನು ವಿಠಲನ ನೆನೆಯುವರನ್ನು ಪೊರೆಯುವನೇ ಪಿತಾ ಕೃಷ್ಣ ಮೂರುತಿಗೆ, ಮೂರುತಿಗೆ ಪಾರ್ಥಸಾರಥಿಗೆ, ಮೂರುತಿಗೆ ಪಾರ್ಥಸಾರಥಿಗೆ, ಮೂರುತಿಗೆ ಪಾರ್ಥಸಾರಥಿಗೆ.
குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழாய் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிர்கால் கூறு கொடும் தொழிலன் நந்த கோப குமரன் ஏதாந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பதி தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
வீட்டில் கடவுள் எப்போ நடத்துகிறாங்க பார்ப்போம்.
நீங்க ஆரம்பிங்க, முடிச்சு வச்சிருவோம்.
முதல்ல வந்து அவங்கள தூக்கி செய்ய வேண்டியிருக்கா, அது வந்து இன்னும் அப்படியே இதுலேயே போயிட்டு இருக்குது எனக்கு.
சத்தம் கேட்டால் வீடியோ கிடைக்கும். ஃபோக்கஸ்.
கண்ணா பேக் தேக்கிம்ப செல்லு தள்ளி ಬಿಡ್ಬೇಡ ಕೆಳಗ. ಅಲ್ಲಿ ಸೆಲ್ಲಿನ ಚಲೋ ಪಕ್ಕಂ ಬರಗ.
ಈ ಸ್ಟೂಲ್ನಲ್ಲಿ ಇಟ್ಟಿದ್ದೇನೆ ಮೇಡಮ್. ಟೇಕಿನ್ ಬಾ. ಈ ನಿನ್ ಬ್ಯಾಗ್ ಇದೆ ತೆಗಿತೀಯ ಅಲ್ಲ? ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಇದು ಆಂಟಿ ಹೊರಗೆ ಹಾಕಿದ್ದಾರಲ್ಲ.
ஸ்ரீகிரி காலில் போட்டுக்க ஆண்டி கால்லாம்.
அண்ணா கேமரா, அண்ணா கேமரா எடுத்துக்க காமிங்க.
ம். ஆ, ஜார்ஜ் இல்லை, ஜார்ஜ் ஏறினோடனே காமிக்கிறேன்.
சரி.
யூடியூப்ல போய் பாரு.
வந்த உடனே ஓப்பன் இது பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு எல்லாமே பாருங்க.
அப்படியா? ஓ சரி சரி, அப்படிதான் வாங்குவோம்.
நல்லா இருக்கு எல்லாமே. Ruby Samayal அடிச்சீங்கன்னா வரும் யூடியூப்ல.
அப்படியா?
ம்.
அவ்வளவு தெரிஞ்சுமா, இவங்க நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்யறாங்க.
ஆமா, சூப்பரா இருக்கு.
அந்த இதுக்கே இப்போ என்னது வைகுண்ட ஏகாதசி பாசி அன்னைக்கே இடையில அவ்வளோ பரிமாறாங்க.
சட்னி பாத்தீங்கன்னா அவ்வளோ.
கேட்கலாம்னு நினைச்சு நாங்களும் வரலாமான்ட்டு அதனால
ஆமா, பாத்தீங்களா?
போட்டு விட்டுலாமா? வியூ நல்லா எகிரிடும்.
ஆமா, நீங்க ஆமா.
ஓட்டி விட்டுறலாம்.
என்னெல்லாம் வெரைட்டி பண்ணிருக்காங்க பார்த்துட்டு இது பண்ணிட்டு வச்சுட்டு.
பேசுறதெல்லாம் கேட்கும்.
ஆனா ரொம்ப
சரி.
அதுக்கும் யூ சேரும்.
டீப்பா இதுக்கெல்லாம் போக முடிய மாட்டேங்குது.
இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் சந்திர நமஸ்காரமும் பௌர்ணமி நமஸ்காரமும் செஞ்சிட்டோம். பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு இரவு உணவு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. இன்றைக்கி பூஜை ரொம்ப சூப்பராக போச்சு.
பூஜை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு பெரிய விதிமுறைகளே இருக்குது. அதன்படி கடைபிடித்தாதான் இந்த பூஜை முழுமை பெறும். முதல்ல 2 முறை குளிக்கணும். காலையில் எழுந்ததும் குளிக்கணும். இந்த பிரசாதம் செஞ்சுட்டு பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு பூஜையில் உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு முறை நம்ம குளிச்சுட்டு தான் உட்காரணும். அப்புறம் காலையிலேருந்து பூஜை முடிகிற வரைக்கும் உபவாசம் இருக்கணும். அதாவது பட்டினி இருந்து தான் செய்யணும். இல்லை உடம்பு முடியாதவங்க இதை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பால், வாழைப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி பழ வகைகள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. இந்த பூஜை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பூஜை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். உங்களால் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் பிராமணர்களுக்கு திருப்திப்படுத்தணும். அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும், தட்சணை கொடுக்கணும், அவங்க வயிறார சாப்பிட்றதுக்கு உணவு அளிக்கணும். இல்லை எங்கள் பக்கத்தில் பிராமணர்கள் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஒரு தட்சணையை ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. அது சேர்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் எங்கேயா கோவிலுக்கு போவீங்க, கல்யாணத்துக்கு போவீங்க, அங்கே பிராமணர்களை பார்த்தீங்கன்னா இந்த சத்தியநாராயண பூஜை விவரம் சொல்லி அதற்கான தட்சணை இதுன்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
அப்படி நம்ம வீட்டுக்கு வந்த அந்த பிராமணர்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். அப்புறம் பௌர்ணமி நமஸ்காரம் செய்யணும். இந்த poojai வந்துட்டு நம்ம எந்த நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். அமாவாசை, அப்புறம் பிரதோஷ அன்னைக்கு எடுத்தால் ரொம்ப உத்தமம். பௌர்ணமி எந்த நாளில் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த பூஜையை நீங்கள் எடுக்கிறப்போ ஒவ்வொரு மாதமும் அதே நாளில் செய்யணும். மாதம் மாதம் செய்ய முடியலைங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த poojai கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யறப்ப அமாவாசை அன்னைக்கு செஞ்சால் நிலவு இருக்காதே வானத்தில் அப்படின்னா கண்டிப்பாக நிலவு இருக்காது. ஆனால் அதற்கு மறுமுனை அந்த நிலவு வானத்தில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நமஸ்காரம் செஞ்சுக்கணும். அப்புறம் கோதுமையால் ஆன பலகாரம் கண்டிப்பாக செய்யணும். இதுக்கு ரொம்ப மெயினே அதுதான். நான் மற்ற பலகாரங்கள்லாம் இதில் வீடியோவில் போட்டிருப்பேன். அதெல்லாம் இருந்துட்டு எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு இரவு உணவு நான் ஏற்பாடு பண்ணியிருந்ததுனால அதெல்லாம் சேர்த்து நான் பிரசாதம் நெய்வேத்தியம் செஞ்சேன். ஆனால் கோதுமையால் ஆன அந்த பிரசாதமும் வெள்ளை கேசரியும் கண்டிப்பாக செய்யணும். இது ரெண்டும் தான் இந்த பூஜைக்கு ரொம்ப முக்கியமானது. மற்றதெல்லாம் நீங்கள் வைக்கிறதும் வைக்காததும் அவங்கவுங்களுடைய விருப்பம். அப்போ 1 ரூபா காயின்ஸ், 1 ரூபாய் நாணயம் கண்டிப்பாக ஒரு 7, 8, 7, 9, 11ன்னு எண்ணிக்கைப்படி வைக்க வேண்டும். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மளால் முடிந்த வரை செய்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நீங்க நினைத்த காரியம் நிறைவேறும். பரம ஏழையா இருந்தாலும் கோடீஸ்வரனாகிறதுக்கு இந்த சத்தியநாராயண பூஜை வாழ்நாள் முழுவதும் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், வைகுண்ட பதவியை சேர்வர். நீங்க எவ்வளவு பரம ஏழையா இருந்தாலும் கோடீஸ்வரனாகுவதற்கு முழுமையான, அதாவது மக்கள் அல்லல் படுறாங்க, அந்த அல்லல்லேருந்து விடுபட்டு நல்ல நிலைமைக்கு வரத்துக்கான ஒரு poojai தான் இந்த சத்தியநாராயண பூஜை. எவ்வளோ ஏழ்மை நிலையில இருந்தாலும் நீங்க நல்ல நிலைமைக்கு கோடீஸ்வரன் ஆகுவதற்கு முழு தகுதியும் உள்ள ஒரு பூஜைனா இந்த சத்தியநாராயண பூஜை தான். இந்த பூஜையை காலையில நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம்னா 4 to 6:30, ஈவினிங்னா 4 to 6:30, 6 to 8:30, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பூஜையோட டைமிங்கை செட் பண்ணிக்கோங்க. முதல்ல காலைல எழுந்ததும் குளிக்கணும். காவி பொடி பயன்படுத்தி கோலம் போடணும். மாவிலை தோரணம் கட்டணும் வாசல்ல. அப்புறம் ரெண்டு பக்கமும் வாழை மரம் கட்டணும்.
கலசம் ரெடி பண்ணணும். அப்புறம் சத்தியநாராயணருக்கு உங்களால் ஏதுவாக இருந்தால் மண்டபம் அமைக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி பலகை வைத்து உயரமாக சத்தியநாராயணர் இருப்பார், கீழே கலசம் இருக்கணும். பிரசாதம் ரெடி பண்ணணும். அப்புறம் நம்ம பந்து மித்திரர்களோடு, அதாவது உறவினர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸு இல்லை நெய்பர்ஸ், இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து 2 பேர் 3 பேர் சேர்ந்து இந்த பூஜையை செஞ்சால் ரொம்ப உத்தமம். அப்புறம் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு முதல்ல நம்ம விநாயகருக்கான ஸ்லோகம் சொல்லுவோம். அடுத்தது கலச ஸ்லோகம், அடுத்தது நவகிரக ஸ்லோகம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீமான் சத்தியநாராயணருடைய ஸ்லோகங்கள், பூஜைகள் அதை எல்லாமே செய்வோம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன செய்வோம்னா அஷ்டலட்சுமி பூஜைகள், அந்த பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தீபாராதனை காமிச்சிட்டு 5 அத்தியாயங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த பூஜையோட பலனே அந்த 5 அத்தியாயங்களில் தான் இருக்குது. அந்த 5 அத்தியாயங்களும் முடிந்ததுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து பஜனை பாடணும். 2-3 பாடலாவது குறைஞ்சது நீங்கள் சாமி மேலே பாடியே ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்தவங்களுக்கு தாம்பூலம் பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தி, சின்ன குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா பெரியவங்க எல்லாரும் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் பௌர்ணமி நமஸ்காரம் செய்துட்டு நீங்கள் சத்தியநாராயண பிரசாதம், இந்த கோதுமை பிரசாதமும் அந்த வெள்ளை கேசரியும் சாப்பிட்டுட்டு உங்களுடைய இந்த பூஜையை நிறைவு பெறலாம். முற்றிற்று. இந்த பூஜை நம்ம வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைத்து வைகுண்ட பதவி அடைவர் என்பது திண்ணம். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
நாங்கள் எல்லாரும் இந்த சத்தியநாராயண பூஜை செஞ்சு பலனடைஞ்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் இந்த சத்தியநாராயண பூஜை செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறோம். நமஸ்காரம்.